நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொரியை பயன்படுத்தி நம்ம ஒரு thattu idli பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். breakfast டின்னருக்கு அப்படிங்கும்போது ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். weight loss அப்படின்னு போகும்போதும் இது நீங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு 1 கப் பொரி எடுத்துக்கலாம். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சா போதும். 3 to 4 minutes நல்லா வந்து ஊறிடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறிக்குன்னு சொல்லிட்டு. பொரி இல்லைன்னா நீங்கள் அவ்வளோ வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் போட்டுட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு மேக்ஸிமமே உங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் ஆகும். எதுவுமே தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை பவுலில் ஊற்றிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் அரைக்கணும், ரொம்ப ஃபைனாக. அதுக்கப்புறம் ரவை 3/4 கப்புலேருந்து 1 கப் போட்டுக்கலாம். தயிர் 1/2 கப், தண்ணி 1/2 கப் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இதுக்கப்புறமா நாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இட்லி மாவு மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக வந்து கரைச்சிடாதீங்க. இப்போ வந்து இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். பெருங்காயம் தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கேரட், கேப்சிகம், முட்டைக்கோஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வதக்கி போட்டாலும் ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா. ஸோ நான் சொன்ன மாதிரி 10 மினிட்ஸ் வச்சதுக்கப்புறமா ENO வந்து 1 டீஸ்பூன், இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி நல்லா ஃப்ளஃபியாக வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால நம்ம அப்படியே வந்து ஊற்ற முடியாது. இல்லை அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வச்சுருந்து ஊற்றுனீங்கன்னா கூட ஓகே, ஈனோவில் போட வேண்டியதில்லை. ஸோ இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது நம்ம ஈனோ போடும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளஃபினஸ் கிடைக்கும். இது மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து ஊற்றிக்கலாம். கீழே வந்து நீங்கள் வாழையில் போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு ஆயில் தடவணும்னு அவசியமே இல்லை. சைடில் மட்டும் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆயிலெல்லாம் க்ரீஸ் பண்ணலாம், அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு மேலே இட்லி மிளகாய் பொடியோ இல்லை வந்து கறிவேப்பிலை பொடியோ எது வேணாலும் தூவிக்கலாம். ஈவன் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் மிளகாத்தூள் கூட தூவிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சட்னி எல்லாம் எதுவுமே தேவையில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் சட்னி செஞ்சு கூட சாப்பிட்லாம். இதை வந்து மூடி 10லேருந்து 15 நிமிஷம் அவ்வளோதான், மீடியம் ஃப்ளேமில். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 2 to 3 minutes விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக டிமோல்ட் பண்ணிடலாம்.
ஸோ ஒரே டைமில் நமக்கு இன்ஸ்டண்ட்டான வெயிட் லாஸுக்கான ஒரு பர்ஃபெக்டான breakfast ன்னு சொல்லலாம். மார்னிங் எதுவுமே செய்ய டைம் இல்லை அப்படிங்கும்போது இதை கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு பஞ்சு போல் இருக்குன்ட்டு.